நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அஞ்சலிக்கு சரியான ஆப்பை வச்சு விட்டுட்டாங்க. அதாவது இது அஞ்சலிக்கு வந்து இப்போ வச்ச ஆப்பு கிடையாது. அஞ்சலி அவளாக தான் வந்து இப்போ சிக்கிக்கிட்டா. நம்ம ஜானகி கூட வந்து இப்போ அவங்களா பார்த்து கன்ஃபார்ம் பண்ணது தான். பார்க்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னமும் இந்த அஞ்சலி ஏமாத்திட்டே இருந்திருப்பா. எப்படியோ ஒரு வழியாக நம்ம ஜானகிக்காச்சும் உண்மை தெரிஞ்சதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். ஆனால் அடுத்ததாக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்துட்டு இதுக்கு மேலே இலக்கியாவை விட்டு வச்சா வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் கடைசியில் இலக்கியாவை தீர்த்து கட்டுறது, அதாவது கௌதம் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். ஆனால் கௌதமை விட்டே வந்து இப்போ போக வைக்கணும், அதாவது உயிரோடே இருக்கக்கூடாது, அவள் உயிரோடு இருந்தால் தான் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. இந்த இலக்கியாவை போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் கௌதம் வந்து இப்போ பைத்தியம் ஆகி அவன் பாட்டுக்கு வந்து இப்போ சுற்றுவான், அதுக்கப்புறம் மொத்த சொத்துமே வந்து இப்போ நமக்கு தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலி வந்து இப்போ இவ்வளோ வந்து பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு ஜூஸில், அதாவது இங்கே வந்து இப்போ விஷத்தை கலந்து கொடுத்துட்றாங்க. அதை குடிச்ச நம்ம இலக்கியாவும் வந்து இப்போ உயிருக்கு போராடுற நிலமையில இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதமுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இந்த அஞ்சலி கிட்ட வச்சுக்கிட்டீங்க இதுதான் கெதி அப்படின்ற மாதிரி வந்து இப்போ ஒரு டைலாகையும் சொல்கிறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.